விமர்சனத்துக்குள்ள ஆக்க வேண்டிய ஆளு தான் எல்லாருமே. காமராஜரை பத்தி பேசணும்னா ஏன் வந்து நாம் தமிழர் கட்சி இவ்வளவு எதிராக முக்தாருக்கு எதிராக போராடுது? அப்போ இந்த மாதிரி ஜேர்னலிசம் பேசுறவங்களுக்கு வந்து உரிமையே கிடையாது, யாரையும் விமர்சிக்க கூடாதா?
எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அதாவது ஒரு தமிழனை திட்டினா தமிழன் தம்பி கோவம் வரும், மற்ற யாருக்கும் கோவம் வராது. நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது. ஐயா கர்மவீரர் காமராசர் வந்து முக்தார் வந்து அந்த எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கான் தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ கேவலமாக பேசியிருக்கான். இதே வந்து வேற மண்ணில் நீ பேசி தப்பிச்சு வந்து வர முடியுமா? முடியாது. ஏன்? இங்கே நடக்கிற இந்த திராவிட மாடல் அரசு உங்கள் அரசு. அந்த திராவிட மாடல் அரசு தெம்புல நீ போய் அந்த மறைவில் ஒளிஞ்சிக்கிட்டு நீங்கள் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க. இதே மாதிரி நீ வேற மாநிலத்தில் போயிட்டு அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உழைச்ச ஒரு கண்ணியமிக்க தலைவனை பேசிட்டு நீ வந்துடுறா பார்ப்போம், உன்னை விட்டுருவானா? சங்க அறுத்து விட்டுருவான். அதை புரிஞ்சுக்கணும். என்ன திராவிட கட்சி தலைவர் மாதிரி அம்மா ஜெயலலிதா, ஐயா கருணாநிதி, ஸ்டாலின், உங்க எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி பிக்காளி பயலுக மாதிரிலாம் கிடையாதுங்க. அவர் கர்ம வீரர் கா காமராசர் அப்பழுக்கற்ற மனுஷன். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் சாகும்போது சொத்து மதிப்பு தெரியுமா? வெறும் முந்நூற்றி மூணு ரூபாய் நம்ம தான் இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் மூவாயிரம் லட்சம் கூட அடிக்கிறானுங்க இந்த பிக்காளி பயலுக. என்ன அவர் மண்ணை மண்ணாள்னாரா, மனை மலை வெட்டினாரா? சொல்லுங்க பார்ப்போம். அப்படிப்பட்ட பிக்காளி பயலுங்க ஆண்டுகிட்டு இருக்கான். அதுலேயும் கண்ணியமிக்க கர்மவீரர் காமராசர் பேச பேசும்போது எங்களுக்கு கோபம் வருது. அவர் நான் என்ன சொல்றேன்னா, அவ அவர் மேலே குற்றச்சாட்டு வை, உனக்கு அதில் நாங்கள் நாங்கள் ஏற்கிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீ கூப்பிடு. அது என்ன மை இந்தியாவா மயிர் இந்தியாவா ஏதோ ஒன்று வச்சிருக்கல, ஏதோ வச்சிருக்கேன்ப்பா ஒன்று அவன் ஏதோ ஒரு கர்மம் சனியன்.
My India twenty four into seven.
அங்கே நீ என்ன கூப்பிடு, என்னை உட்கார வை, தம்பி முருகேசனை உட்கார வை, நான் நாம் தமிழ் கட்சின்னு வந்திருக்கேன்ப்பா. சீமான் தம்பி, சீமான் தம்பி கூட தர்க்கமாடுறா, கேள்வி என் மேலே எழுப்புடா. எங்க அப்பா காமராஜரை பத்தி கேள்வி கேளு. இந்த மண்ணுக்கு என்ன செஞ்சாரு, எத்தனை அணையை கட்டினாரு, எத்தனை எவ்வளவு பேர் படிக்க வச்சாரு, எத்தனை பள்ளிக்கூடத்தை கட்டினாரு, கேள்றா சொல்றேன் வெண்ண. அதை விட்டுட்டு அவர் போயிட்டு அப்படிங்கிற இப்படிங்கிற அவர் நல்ல பேரே கெடுக்கிற. என்ன நான் என்ன சொல்றேன் தம்பி, அப்படிலாம் இல்லை தம்பி.
ஒரு அண்ணன் சீமானே சொல்றாரு.
அவன் வந்து கூலிக்கு மறுபடியும் கம்மநாட்டி, அவன் கையூட்டு பெற்றுக்கொண்டு காசை வாங்கிக்கிட்டு திமுக ஐயா சொல்றான். இப்ப இவன் இவன் பேசுறது அவங்களுக்கு தெரியாது நினைக்கிறீங்களா? இவன் பேசுறது அவங்க அவங்க அவங்களுக்கு தெரியாதா? பார்த்து ரசிக்கிறாங்க. ஏன் இப்ப இந்த காமராஜ் ஐயாவே இந்த லூசு கமநாட்டி பேசுன மாதிரி கருணாநிதியை பேசினா விட்டுருவாரா? உடனே கைது. ஒரு ஒரு மீம்ஸ் போட்டா கைது பண்ற இந்த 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 கையால் ஆகாத பொம்மை முதல்வர் வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு என்ன? உங்க அப்பா கருணாநிதி மி மிகப்பெரிய திருடன் சொன்னா விட்டுருவீங்களா? உடனே பிடிச்சிருவீங்க. அப்ப எங்க அப்பா சொன்னா உங்களுக்கு வலிக்கல, உங்க அப்பா சொன்னா உங்களுக்கு வலிக்கும். இங்க தமிழ அவர் எங்க தலைவர், என்ன எங்க முன்னோடி, அதுலயும் ஒரு ஒரு கண்ணியமிக்க ஒரு கண்ணியமிக்க ஒரு ஒரு அரசியல் தலைவர், என்ன பெருந்தலைவர். அவரை பேசுனா இப்ப நாங்க வாயில பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன நீ வழக்கு தானப்பா போடுவ, அதிகபட்சம் இந்த அரசு என்ன பண்ண நினைக்கிறீங்க? அதிகபட்சம் வழக்கு தான் போடும். என்ன, நாம் தமிழ் பிள்ளைகளுக்கு வழக்கெல்லாம் வந்து இது வழக்கு இல்லாமல் கிழக்காது விடியாது கிழக்குன்ற மாதிரி நாங்கள் வழக்கெல்லாம் பயந்த பிள்ளைங்கள. திரும்பவும் சொல்கிறோம், நேற்று நடந்த அந்த அந்த ஆணையாளர் நான் ஒரு மனு கொடுத்தேன், அதில் உன் புகைப்படத்தான் செல்பா அடிச்சிருக்கேன். என்ன, நீ நேராக்கிற உன்னை நான் கண்டேன், சத்தியமாக சொல்கிறேன், உன்னை செருப்பாலே அடிச்சு விட்டுருவேன். நீ என்னை தூக்கிலே போடுறா. என்ன நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, என்ன இந்த அரசு கைது பண்ணா நான் செய்தி. என்ன என்னை அடிச்சு கொண்டிங்கன்னா நான் ரெடி, நான் வரலாறு. என்ன என்னை வரலாக்கி விட்றாதீங்க. ஆனால் நீ உண்மையிலேயே கண்ணியமாக இருந்தா என்ன பண்ணும், அந்த பிக்காளி பேல யார் அவன் தொடர்ச்சி அப்படி பேசிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை கைது பண்ணுங்க, வழக்கு போடுங்க, முடிஞ்ச தூக்கோட அவனை போடுங்க. அதை விட்டுட்டு இப்போ இது இது நியாயமா? இது ஒரு பெருந்தலைவர் காமராசரை இவ்வளவு இழிவா பேசுறத இந்த அரசு பார்த்து ரசிக்குதா? சொல்லுங்க பார்ப்போம்.
ஆனா குறிப்பா வந்து அண்ணன் சீமான் வந்து ஒரு பேட்டி கேட்கும் போது நீங்க கொஸ்டின் அனுப்புங்க அப்பதான் நான் வருவேன் அப்படின்னு சீமான் சொன்னதா முக்தார் சொல்றாரு.
நாம வந்து வாடகை வாய்களுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ற ஆள் நம்ம இல்லை, நம்ம வேலையும் அது இல்லை, நம்ம வேற வேலைக்கு வந்த பிள்ளைங்க. என்ன, அவன் வந்து வாடகை வாய், காசு கூற கம்மநாட்டி, அவனை இன்னைக்கு இவ்வளவு நேரம் பேசுறது தவறு. ஏன்னா இங்க இங்க புரட்சியாளனுக்கும் பிக்காளிக்கும் வித்தியாசம் இருக்கு. சீமான் தம்பிகள் வந்து உடை அணியாத மக்கள் இராணுவம், அண்ணன் சீமான் மக்களின் முதல்வர். ஆகவே எங்கள்கிட்ட கேள்வி கேட்கும் கூட ரொம்ப கவனமாக கேளுங்க. சாதாரண முக்தார் போல லூசு கமெண்ட் கேட்குற மாதிரி கேட்காதீங்க, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். முக்தார்லாம் எங்களுக்கு எப்படி தெரியுமா, இதுக்கு சமம். அவனுக்கெல்லாம் பதில் சொல்ல தேவையே எங்களுக்கு கிடையாது, அதை புரிஞ்சுக்கிடணும்.
ஆனா இப்ப சாட்டை வந்து நான் விஜய் எங்க போட்டியிடுறாரோ அங்க போட்டியிட போறேன்னு சொல்றாரு, எப்படி நான் பாக்குறீங்க?
ஆமாம், நாம் தமிழ் கட்சியில் சாட்டை என் தம்பி சாட்டை துரைமுருகனுக்கு நட்சத்திர பேச்சாளர் அவர். அவருக்கு எத்தனையோ ஊடகம்லாம் நீ காத்து கிடக்கு, உங்களுக்கு தெரியும். என்ன, ரெண்டாவது அவரை மக்கள் நம்புறாங்க. அண்ணன் சீமானை எப்படி மக்கள் நம்புகிறார்களோ அதுபோன்று என் அன்பு தம்பி சாட்டை துரைமுருகன் நம்புறாங்க. அதால வந்து அந்த ஒண்ணுமே தெரியாத இது ஒண்ணுமே தெரியாத ஓடி ஒளியும் விஜயே ஜெயிக்கும் போது என் தம்பி ஜெயிக்கூடாதா? விஜய்க்கு ஒண்ணுமே ஒரு ஒரு அரை குறை தற்குறிக்கு போடுற மக்க ஓட்டு என் தம்பிக்கு போட மாட்டாங்களா? சொல்லுங்க பாப்போம். அதனால தான் சொல்றேன், விஜயா சாட்டையா நான் தோந்து தான் போறேனே, சொல்லுங்க பாப்போம். இப்போ அந்த தோல்வி எங்க தோல்வியா? என் மக்களுடைய அறியாமை தோல்வி தான் பார்க்கணும். நீங்க இப்படி தான் புரிஞ்சுக்கணும். இப்போ எங்களை இந்த தொடர்ச்சியாக தோக்கடிக்கிறாங்க மக்கள். அந்த தோல்வி எங்க தோல்வியா? இல்லையே, என் மக்களின் தோல்வி. என் மக்கள் தன் தலைவனை திரையில் தேடுறாங்க. அதுல ஒரு எழுபது சதம் மக்கள் வந்து திருந்திட்டாங்க. ஐயோ ஐயோ என்னடா இந்த பையன் இந்த ஓட்டம் ஓடுறான், பிளைட்டை பிடிச்சி இவனை போய் நம்ம ஆகா ஓஹோ நம்பணும், அப்புறம் பார்த்தா சாவு விட்டு வராம அங்கே போயிட்டு வான்றான். மக்கள் புரிஞ்சுக்கிட்டான். இப்போ வர நீங்க சமூக வலைதளம் திறந்து பாருங்களேன், கை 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 ஊத்துறாங்க. அதுலேயும் சில அணில் குஞ்சுகள் அப்படியே கொஞ்சம் கதறதை பார்க்க முடிஞ்சுது. ஐயா வரட்டும், தேர்தலுக்கு நெருங்குது. இப்போ நேற்று நம்ம ஐயா ஒருத்தர் இருக்காரு, அவர் எல்லா கட்சிக்கும் போயிட்டார் நினைக்கிறேன். அண்ணா திமுக இருந்தா அந்த ஆளு அவன் தான்ப்பா குள்ள, அவன் சும்மா குள்ளமா இருப்பான்.
நாஞ்சில் சம்பத்து நட்சத்திர பேச்சாளர் வந்துட்டாரு.
அவன் தான் அந்த அந்த ஆள் அனுபவத்துக்கெல்லாம் வந்து அந்த ஆள் எங்கேயோ போக வேண்டிய ஆள். உண்மையிலேயே ரொம்ப அருமையாக பேசுவான்ப்பா. அவனை போன்று இலக்கண நயத்தில் பேசுங்க ஆளே கிடையாது.
ஆனா இப்ப டிவி கேக்கு
அப்படி பேச அப்படி பேசக்கூடிய அருமை ஐயான்னு சொல்லாமா, அவன் அண்ணன் சொல்லாமா, ஏதோ ஒன்று. நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்கள் இந்த சாக போகிற காலத்தில், சங்கரா சங்கரா என்ற காலத்தில் வாயை வைத்து இந்த வயிற்றை கழுவிட தேவை வந்ததுக்கு மிகவும் வருந்துறேன். அதிகபட்சம் என்ன பண்ணுவேன், இந்த வாயால் அண்ணா திமுகவுக்கு பேசினேன், திமுகவுக்கு பேசினேன், அப்புறம் வைகோவுக்கிட்ட பேசினேன், எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு இப்போ கடைசியாக ஒரு தற்கொலைகிட்ட வந்திருக்கேன். என்ன நீ வந்தால் பாதி கட்சியை முடிச்சு விட்ருவோம், அது எங்களுக்கு தெரியும், ஒரு மகிழ்ச்சி தான் எங்களுக்கும். நீ இப்போ இப்போ அமமுக போனேன், அவ்வளோ பெரிய இவ்வளோ அவ்வளோ பெரிய பேச்சு தம்பி.
ஆனா இவ்வளவு பெரிய பேச்சாளர், ஆனா இவ்வளவு பெரிய பேச்சாளர் நாம் தமிழர் தம்பிகளை நாம் தமிழர் தம்பிகளை கதர் அடிப்பாராண்ணா பாருங்க.
அதே நாஞ்சில் சம்பத் ஐயா சரியாக ஆறு மாதத்துக்கு முன்னே, ஒவ்வொரு ஆண்டுக்கு முன்னே சொன்னார், மன்னிக்கணும், சொன்னார், இருபத்தி ஆறில் நாம் தமிழர் கட்சி என்று ஒன்று இருக்காதுன்னு சொன்னார். நான் காட்டுவா காணொலி. அதே இருபத்தாறில் அதிகாரத்தை தொடர்போது சட்டமன்றத்தில் இங்கே வெளியில சிவநாட்டை பார்த்து பார்த்த மக்கள் உள்ள வந்து சீமாட்டம் பார்க்க போறாங்க. நாங்கள் வந்துட்டோம். நீ எங்கடா போன, நீ எங்க இருக்கப்ப, நீ யாரு? அப்பதான் சொல்றோம், உன் வாயை வைத்து வயிற்றை கழுவ உன் நிலைமையை பார்த்து வருத்தமா இருக்கு. சரி, அப்படி தம்பி விசை தான் உனக்கு சோறு போட்டு உன் வயிறு நிறைஞ்சி நீ சாப்பிடணும்னா மகராசனா சாப்பிட்டு செத்துப்போ சாமி, வேற ஒன்றும் இல்லை.
ஆனா நீ தான் நான் நான் அதான் நாம் தமிழர் பேச்சாளர்னா நீ தான் கதற விட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காரு.
யாரு சிரிச்சுக்கிறோம்.
ஏன்னா இவ்வளவு பெரிய பேச்சாளர்
நான் என்ன சொல்றேன், ஐயா நட்சத்திர பேச்சாளர் ரொம்ப வளர்த்தியா இருக்கிற நாஞ்சில் சம்பத் அவர்களே, அந்த ஆள் பேசி பேசி கொள்ளாம போயிட்டான். என்ன பேசி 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 கொள்ளாம போயிட்டான். நான் நான் அந்த தனி உரிமை பேசுறதுக்கு மன்னிக்கணும். எனக்கு என்ன கோபம்னா, இவ்வளோ பெரிய ஒரு ஆள் பாடுறா, கடைசியில் எங்கடா போய் விக்கிற?
கேட்டா மக்கள் அதிகமா இருக்காங்க, மக்கள் பார்வை வந்து விஜய்க்கு மட்டும்தான் இருக்குது.
ஆடாடாடா, பன்னி கூட தான் அதிகமாக இருக்கு, போய் படுத்துக்க. என் கூட பன்னி கூட தான் ஒரு பெரிய மந்தையா இருக்கு, போய் படுத்துக்குவியா? ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்களே, இப்போ கொஞ்சமான தொட்டிருக்கோம், போக போக நீங்கள் கதறத மக்களே பார்ப்பாங்க. இப்பயே உண்மையிலேயே மல்லாக்கா படுத்து யோசிச்சுட்டு அப்படியே ஓடி போயிருங்க. அங்கே உங்கள் பயணம் தொடருமானால் உங்கள் கதறலும் தொடரும். ஏன்னா இந்த வயசுல உங்களை கதற விடக்கூடாது. செங்கோட்டையன் அப்படித்தான், செங்கோட்டையன் வாச்சாத்தின்னா ஒருத்தன் முடிச்சிட்டாங்களா? பேச முடியுமா? இப்போ நம்ம தம்பி விஜய் வந்து ஒரு அஞ்சு பெரிய படங்களை வச்சுக்கிட்டு ஆரம்பிச்சார். அஞ்சு பேரும் நல்ல தலைமை. அது எங்கள் அப்பா அவங்க காமராசர் இருக்கிறாங்க. அப்போ நான் என்ன நினச்சோம்னா, இப்போ காமராசர் இருக்காரு, இவங்க அப்படியே தான் நல்லா இருக்கும்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், இப்போ ஜெயலலிதா, இப்போ இருபத்தி ஆறில் கருணாநிதி, ஸ்டாலின். இப்போ அப்போ தான் அதான் நம்ம தொடர்ச்சியாக சொல்கிறோம், நீ இன்னொரு சின்ன திமுக தம்பி, நீ நடிக்காதடா. உங் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரி தெரியுமா? நேற்று முத முந்த நாள் நினைக்கிறேன், இங்கே மழை பெஞ்சிக்கிட்டு தம்பி, எல்லாமே தண்ணி வந்துருச்சு, நாலாயிரம் கோடின்னு பேசிட்டு இருக்கான். இந்த திமுக கும்பல் டெல்லிக்கு உச்சியமாக ஓடுறான், சிபிஐ வேணாம் சிபிஐ வேணாம். தெரியுமா செய்தி உங்களுக்கு? ஏன் கதற? நீ தானே சொல்லுவ. நான் சேகர்பாபு சொல்லுவார், எங்கள் மடியில் கனமில்லை வழியில் பயமில்லை. டேய் ஏன்டா அப்புறம் ஓடுற? இனி அதிகமாக கதறுவீங்க. இருபத்தாறில் கடைசியாக சொல்கிறேன், இது வரைக்கும் சிவனாட்டம் தமிழ்நாடு பார்த்துருக்கோம், சீமாட்டம் பார்த்துருக்காது. சட்டமன்றம் அதிரும். இது வரைக்கும் சட்டமன்றத்தில் எதிர்கட்சி வெளியேறதை பார்த்துருப்பீங்க, சட்டமன்றத்தில் அமளி துமளியா எதிர்கட்சி வெளியேறதை பார்த்துருப்பீங்க. ஆனால் ஆளுகின்ற கட்சி ஓடுறதை பார்க்க போகிற விரைவில் நடக்கும் நடக்கும். அதை இப்போ சொல்கிறோம், அந்த அதிகாரத்தை கொடுத்துருங்க, நீங்கள் உங்க தோத்த மாட்டோம். இந்த அதிகாரத்தை கொடுக்காம காசு கீசு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுத்து நீ ஓட்டவங்க சேர்ச்சி உட்கார நினைச்ச பிச்சை எடுத்துருவேன் பார்த்துக்கோனே.
இப்போ வந்து நீங்க ஒரு பேட்டி நீங்க ஒரு பேட்டியில காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சி வருவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
நன்றி நன்றி நன்றி. ஆமாம், இப்போ சொல்கிறேன் உறுதியாக அவங்க வரமாட்டாங்க.
வருவாங்களா மாட்டாங்களா?
ஏனெண்டா நானே ஒரு குரல் பதிவு நானும் பேசியிருக்கேன், உங்களுக்கு நான் போகும்போது காட்டு போகிறேன் உங்களுக்கு. நான் எதையுமே சும்மா குத்தப்பாக சொல்ல மாட்டேன், தொடர்பு கொண்டு பேசினேன். அந்த குரல் பதிவு என்கிட்ட இருக்குது. அவங்க இறுதியாக சொன்ன செய்தி என்ன, அண்ணன் நான் வரணும்னு தான் இருந்தேன், அப்புறம் ஏமா அண்ணன் கூப்பிட்டா வரணும்னு சொல்லி பதிவுலாம் போடுற அப்படின்னு நான் கேட்டேன். இல்லைண்ணே, அது அண்ணன் அன்னைக்கு நான் மனநிலை அப்படி இருந்துச்சு எனக்கு, ஆனால் இன்னைய மனநிலை வந்து நான் உறுதியாக வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களாக இப்போ கூட காத்து தான் இருக்கிறோம். அவங்க எங்கள் தங்கச்சி எப்பவுமே அண்ணன் செந்தமிழன் சீமான் மீது கலங்கத்தை வாரி அவங்க பூசந்து கிடையாது. இப்பவும் சகோதரி தான், வந்தால் வரவேற்போம். என்ன அதில் மாட்டு கருத்து இல்லை. வருவதும் வராதும் அவங்க சொந்த விஷயம்.
இவர்கள் தவெகவில் இணைஞ்சிட்டாங்களா?
எது இதெல்லாம் வந்து நகைப்புக்கான கேள்வி.
இல்ல இல்ல, ஏற்கனவே அந்த மாதிரி பேச்சுக்கள் போய்க்கிறதாகவும்
தாவே காவல இணைஞ்சவங்க என்ன பேசுவாங்க?
தமிழன் தமிழ் தேசியத்தையும் அவங்க கடலோர மக்களுக்காக போற
சீமான் தங்கச்சியாக வாழ்ந்த காளியம்மாள் தாவே கால போய் என்ன பேசுவாங்க? என்ன தாட்டு இருக்கும் உங்களுக்கு? என்ன அரசியல் இருக்கும்? இங்க பேசப்படும் த இங்க பேசப்படும் தமிழ் தேசியமுங்க, அது மாதிரி புரிஞ்சுக்கணும்.
மீனவர் மக்களுக்காக போற
தமிழ் தேசியத்தையும் பேசிட்டு அண்ணன் சீமானை பேசிட்டு தலைவர் பிரபாகரனை பேசிட்டு அங்க போய் என்ன மாதிரி பேச முடியாங்க? அங்க என்ன பேசுறாங்க? அங்க என்ன இருக்கு?
தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்காங்க.
எப்படி அவர் ஆட்டம் போட்டாரு?
தமிழக
யார் வேணாம், ரொம்ப திரிசாலாம் வாயில வருது, வேண்டாம், ரொம்ப அசிங்கமா பேசி விட்டுருவேன். இனி வரட்டும், இன்னும் கிட்ட போகும், வச்சு செய்வோம்.
சேர்ந்துட்டாங்கன்னா.
கிட்ட போகும், வருவாங்க, வச்சு செய்வோம். நாம் உடை அணியாத மக்கள் இராணுவம் சீமான் தம்பிகள் புரிஞ்சுக்கங்க, எங்களை தாண்டி ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது. இதுதான் பதிவு.